இந்தியா முழுவதும் பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தின bengaluru Rameshwaram Cafe குண்டுவெடிப்பு சம்பவத்துல தொடர்புடைய இரண்டு பேரை கொல்கத்தாவில் வைத்து என்ஐஏ அதிகாரிகள் கைது பண்ணியிருக்காங்க. அவர்கள் கைது செய்யப்பட்டது எப்படி, இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். கர்நாடக மாநிலம் bengaluru வில் இருக்கிற பிரபல Rameshwaram Cafe ஹோட்டல்ல மார்ச் ஒன்றாம் தேதி குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்தது. இந்த சம்பவத்துல பத்து பேர் காயமடைந்த நிலையில இது தொடர்பான வழக்கு விசாரணை தேசிய புலனாய்வு முகமை என்ஐஏவிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதனிடையே குண்டுவெடிப்பு தொடர்பா bengaluru வில் ஒருவர் கைது செய்யப்பட்டாரு. இவர் குற்றவாளியோடு நேரடி தொடர்பில் இருந்தவர் அப்படிங்கிற விஷயத்தையும் என்ஐஏ சொல்லியிருந்தாங்க. மேலும் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய இரண்டு குற்றவாளிகள் தலைமறைவாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் என்ஐஏ அதிகாரிகள் தெரிவிச்சிருந்தாங்க. அவர்கள் இருவரும் சென்னை, தெலங்கானான்னு இரண்டு இடங்களிலும் மாறி மாறி இருந்ததாகவும் பிறகு வேறொரு இடத்துக்கு சென்றதாகவும் சொல்லப்பட்டது. இந்த நிலையில தான் மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில தலைமறைவாக இருந்த MussavirHussainShazib மற்றும் AbdulMatheenTaha ஆகிய இரண்டு முக்கிய குற்றவாளிகளை என்ஐஏ அதிகாரிகள் கைது பண்ணியிருக்காங்க. இந்த இரண்டு பேர்ல முஷ்வீர் ஹுசைன் சாஹிப் ராமேஸ்வரம் கஃபேல ஐஇடி வகை குண்டை வைத்ததா குற்றம் சாட்டப்பட்டவர்னும், AbdulMatheenTaha இந்த குண்டுவெடிப்புக்கு மாஸ்டர் மைண்டா செயல்பட்டவர் அப்படின்னும் இதற்கான பிளானிங் எக்ஸிகியூஷன் அனைத்தையுமே இவர்தான் பார்த்து கொண்டார் அப்படிங்கிறதையும் என்ஐஏ அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. இந்த வழக்குல தற்போது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ரெண்டு பேரும் தங்களுடைய பெயர்களை இந்துக்களின் பெயர் மாதிரி மாற்றி அதற்குரிய போலியான அடையாள அட்டைகளை எல்லாம் தயார் செய்து அதை பயன்படுத்தி தான் சிம் கார்டு வாங்குறது போன்ற பிற விஷயங்களை எல்லாம் மேற்கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. Rameshwaram Cafe குண்டுவெடிப்பு சம்பவத்துக்கும் வெளிநாட்டு தீவிரவாத அமைப்புகளுக்கும் தொடர்பு இருக்கலாம் அப்படின்னும் கிரிப்டோ கரன்சி அல்லது ஹவாலா மூலம் அவர்களுக்கு பணம் வழங்கப்பட்டிருக்கிறதாகவும் கூட தகவல் வெளியாகி இருக்கு. இந்த நிலையில தான் குண்டுவெடிப்பு நடந்து நாற்பத்தி இரண்டு நாட்களுக்கு பிறகு இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இருவரும் I S பயங்கரவாத அமைப்போடு தொடர்பில் இருந்ததாகவும் போலி ஆதார் அட்டை உள்ளிட்டவற்றின் மூலமா கிரிப்டோ கரன்சி கணக்குகளை உருவாக்கி அதன் மூலமா குண்டுவெடிப்பு நடத்த இருவரும் திட்டம் தீட்டியிருக்கிறதும் கூட என்ஐஏ அதிகாரிகளால சொல்லப்பட்டிருக்கு. கடந்த மார்ச் ஆறாம் தேதி இந்த Rameshwaram Cafe வழக்குல தொடர்புடையவர்களை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு அறிவிப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. குண்டுவெடிப்பு குறித்து துப்பு கொடுத்தா பத்து லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதனை அடுத்து மார்ச் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு கிடைத்த தகவலின்படி நேற்று இரவு இரண்டு பேரும் கொல்கத்தாவில் ஒரு வீட்டில் பதுங்கி இருந்த போது என்ஐஏவால கைது செய்யப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருது. ஏன் இந்த மாதிரி செய்தாங்க அப்படிங்கிற காரணம் எல்லாம் இனிமேல் தான் தெரிய வரும்.
ভাই কি করে আনলেন? কবে এসেছিলেন? কবে এসেছিলেন কলকাতায়? কে সাহায্য করলো? কজন কজন এসেছিলেন? কজন কবে এসেছিলেন? কবে এসেছিলেন ভাই? ভাই কবে এসেছিলেন কলকাতায়? কে সাপোর্ট করলো? কে সাপোর্ট করলো তোমাকে? কে আশ্রয় দিল? তোমার আশ্রয়দাতা কে?